வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து நேற்று வெளியான கூலி படத்தின் அதிர்வலைகள் இன்னும் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு இருக்கும். அது பற்றி இன்று நமது சேனலில் பார்க்கலாம். நேற்று முழுக்க யூடியூப் உள்ளிட்ட அனைத்து சமூக வலைதளங்களிலும் நாங்கள் கூலி படத்தை ஆந்திராவில் பார்த்தோம், கேரளாவில் பார்த்தோம், சிங்கப்பூர், மலேசியாவில் நேற்று நைட்டே பார்த்துட்டாங்களாம், படம் செம்ம மாசாம், ஒரு வாரத்துக்கு டிக்கெட்டெல்லாம் புக்கிங்காம் என்று கூலி படம் எப்படி இருக்கு, ரஜினி ரசிகர்கள் என்ன சொல்கிறார்கள், பெண்கள் என்ன சொல்கிறார்கள், பொதுவான ரசிகர்களின் எதிர்பார்ப்பு எப்படி இருக்கு, படத்தின் வசூல் ஆயிரம் கோடியை தாண்டுமா, ஆயிரத்தி இரநூறு கோடி வசூல் நிச்சயம், நம்ம சிஎம்மும் டெப்டி சிஎம்மும் கூட படத்தை பார்த்துட்டாங்களாமே என ஏகப்பட்ட வீடியோ மற்றும் ஷார்ட்ஸுகள் வரிசை கட்டி வலம் வந்தன. அதனால் நேற்று அரசியல் கட்சி தலைவர்களின் தேர்தல் பிரச்சாரம் மற்றும் சுதந்திர தின விழா ஏற்பாடுகள், சென்னை மாநகராட்சியில் கோரிக்கைகளை வலியுறுத்தி நடந்த தூய்மை பணியாளர்களின் கைது தொடர்பான போராட்டம் உள்ளிட்ட பல முக்கிய செய்திகளை கூட யாரும் கண்டுகொள்ளாத நிலை இருந்தது. நேற்று அதிகாலை முதலே கடுமையான முயற்சிக்கு பிறகு வயது வித்தியாசமின்றி கூலி படம் பார்த்து ரசித்த ரஜினி ரசிகர்கள் தங்களின் முக்கிய கடமையை நிறைவேற்றிவிட்ட உற்சாகத்தில் இனி ரஜினியை நினைத்தாலும் இது போன்று நடிக்க முடியாது என்ற ரேஞ்சில் தங்கள் சந்தோஷத்தை சோசியல் மீடியாக்களில் வெளிப்படுத்தி மகிழ்ந்தனர். சூப்பர் ஸ்டார் ரஜினியின் குடும்பத்தினர் மற்றும் டைரக்டர் லோகேஷ் கனகராஜ், இசையமைப்பாளர் அனிருத், நடிகர்கள் தனுஷ், சிவகார்த்திகேயன் என திரையுலக பிரபலங்கள் பலரும் நேற்று சென்னையில் உள்ள தியேட்டர்களில் படம் பார்த்து ரசித்தனர். அதனால் சோசியல் மீடியாக்களில் ரஜினியின் கூலி படம் பற்றிய பேச்சு மட்டுமே நேற்றைய முக்கிய செய்தியாக இருந்தது. இந்த நிலையில் மற்றொரு சம்பவம் நேற்று சத்தமின்றி நாடு முழுக்க அரங்கேறி கொண்டிருந்தது. அதாவது இன்று சுதந்திர தினத்தை முன்னிட்டு சத்து டானிக் கடைகள் மூடப்பட்டன. ஆனால் இன்றைய விடுமுறையை கொண்டாடும் வகையில் நேற்றைய சத்து டானிக் விற்பனை எல்லா இடங்களிலும் களை கட்டியது. இது வழக்கமானதுதான் என்றாலும் ரஜினி ரசிகர்கள் சோசியல் மீடியாக்களில் ரஜினியின் கூலி பட வசூல் ரெக்கார்டை வேறு எந்த நடிகராலும் உடைக்க முடியாது என்று நடிகர் விஜயை மறைமுகமாக தாக்குவது போல் பேசி வந்தனர். ஆனால் அந்த ரெக்கார்டை உடைக்கும் வகையில் குடிமகன்கள் பலரும் தங்களுக்கு தேவையான சத்து டானிக்குகளை அட்வான்ஸ் புக்கிங்கில் நேற்றே வாங்கி வைத்து மகிழ்ந்தனர். ஆக ரஜினியின் கூலி படத்திற்கும் சத்து டானிக் பிரியர்களுக்கும் இடையேதான் போட்டி நடந்துள்ளது. எது எப்படி இருந்தாலும் ரஜினியின் கூலி பட புராணம் பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் கலந்து கட்டி ஓடியது. ரெண்டே முக்கால் மணி நேரம் ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட் வைத்து யாரும் எதிர்பார்க்காத வகையில் படத்தை எடுத்திருப்பதாக யூடியூப் சேனல்களில் பாசிட்டிவான விமர்சனங்கள் செய்யப்பட்டாலும் படம் பார்த்த பலருக்கும் லோகேஷ் கனகராஜின் திரைக்கதை ஓட்டம் புரியாமல் இது என்னடா படம் என்று சலிப்பு ஏற்பட்டு விருந்துக்கு சூப்பராக பிரியாணி செய்கிறேன்னு சொல்லிட்டு சாம்பார் சாதத்தில் பச்சை தண்ணி ஊற்றி கலந்து கொடுத்த மாதிரி இருந்ததாக நொந்து போயினர். பஸ், லாரி, வேன் மாதிரியான பலமான வண்டியை கயிறு கட்டி பல்லால் கடித்து சில அடி தூரம் இழுக்கும் சாதனையை சிலர் தங்கள் பலத்தை நிரூபிக்க நடத்தி காட்டுவார்கள். அது மாதிரி தான் ஊர் ஊராக சுற்றி வரும் இந்த படத்தின் திரைக்கதையும். அதில் நாகார்ஜுனா, சௌபின் ஷாகிர், அமீர்கான், சத்யராஜ், உபேந்திரா, சுருதிஹாசன், பூஜா ஹெக்டே என மொத்த நட்சத்திர பட்டாளத்தையும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி ஒத்தையாளா தனது ஸ்டைல் எனும் கயிறு மூலம் கட்டி படத்தையும் சேர்த்து இழுத்திருக்கிறார். இன்னமும் அவரையும் ஏமாற்றி நம்மையும் ஏமாற்றும் சினிமாவை நாம் எப்போதுமே ஏமாற்றுவதில்லை. தியேட்டருக்கு போய் தான் படம் பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.